விஜயின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரை வந்த விஜயுடைய பெற்றோர்கள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மதுரையில் இன்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு நடக்கிறது. இன்று அக்கட்சியின் தலைவர் விஜயின் தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் மற்றும் தாய் சோபனா ஆகிய இருவருமே மதுரை வந்திருக்காங்களாம். மதுரை விமான நிலையம் வந்த அவர்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக உற்சாக வரவேற்பு என்பது அளிக்கப்பட்டது. தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு தற்சமயம் மதுரையிலே நடைபெற இருக்கிறது. அதுவும் பிரம்மாண்டமாக உள்ள முறையிலே 500 ஏக்கர் பரப்பளவிலே நடத்தப்பட இருக்கிறது. இந்த 500 ஏக்கர் பரப்பளவிலே கிட்டத்தட்ட 15 லட்சத்திலிருந்து 20 லட்சம் தொண்டர்கள் வருவார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இதுவரைக்கும் தகவல் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த மாநில மாநாட்டிலே நமது தலைவர் விஜய் அவர்கள் என்ன பேச போகிறார், அதாவது விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் அடுத்து என்ன பேச போகிறார் அப்படிங்கிறது தான் இங்க மிகப்பெரிய ஒரு பேச்சாக பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. திமுக, பாஜக இந்த மாதிரி கட்சிகளை எதிர்த்து அவர் என்ன பேச போகிறார், யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறார், அவருடைய கூட்டணி கொள்கை என்னவாக இருக்க போகிறது அப்படிங்கிற தகவல் தற்போது வரைக்கும் வெளியிடப்படாமல் இருந்து கொண்டு, இப்படிப்பட்ட ஒரு சூழலில் மதுரை மாநாட்டிலே யார் யார் எந்த பிரபலங்கள் கலந்து கொள்ளப் போகிறார்கள் அப்படிங்கிற தகவலுமே இதுவரைக்கும் ரகசியமாக வைக்கப்பட்டிருந்த போதிலும் நமது விஜயுடைய தாய் தந்தையாக இருக்கக்கூடிய நபர்கள் தற்போது பார்த்தீங்கன்னா மதுரை வந்திருக்காங்க. மாநாட்டிற்காண்டி மதுரை வந்தடைந்திருப்பதாகவும் அவர்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக உற்சாக வரவேற்பு என்பது அளிக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் என்பதும் வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.